அவர்களே, என்னுடைய தளபதி வானகம் கருப்புசாமி அவர்களே, முன்னால் அமர்ந்திருக்கின்ற எனது நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழகத்து விவசாய பெருங்குடி மக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். இங்கு வந்து சிறப்பாக சுற்றுச்சூழல் குறித்து உரையாற்றி சென்று சென்றிருக்கின்ற மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் உரியது. உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் நமக்கு மகிழ்ச்சி தருவதாக இல்லை. அண்மையிலே இமயமலைக்கு பயணம் யாத்திரை சென்றவர்கள் ஏழாயிரம் பேர் மலையிலே புதையுண்டு போனார்கள். இப்படி இமயமலையிலே சரிவு ஏற்படுவது இன்று நேற்று நடக்கவில்லை, முப்பது ஆண்டுகளாக நடந்து வருகிறது. அதை திரும்ப திரும்ப உணர்த்தியும் இருக்கிறார்கள். ஆனால் ஆட்சியில் இருப்பவர்கள் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமலே திரும்ப திரும்ப இமயமலை முழுவதும் மரங்களை அகற்றிவிட்டு கட்டடங்களை எழுப்பினார்கள். அதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய மலைச்சரிவு என்பதை எல்லா பத்திரிகைகளும் உங்களுக்கு செய்திகளை வாரி கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றன.